கௌசல்யா வந்து எனக்கு ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ண, நான் ஃபோன் பார்க்கல, அதை காட்டினா இப்படி உங்களை எட்டு நாளைக்கு பாராளுமன்றத்தில் பேன் பண்ணியிருக்கேன்னு சொல்லி எழுதியிருக்கணும்ட்டு. நான் சொன்னேன், எழுபத்தேழு நாளே கதைக்க விடாத பாராளுமன்றம் எட்டு நாள் பரவாயில்லை, it's okay, விடுங்க, நாங்கள் பிறகு பார்ப்போம். இப்போ எங்களுக்கு இப்போதைக்குரிய பிரச்சனை வந்து என்னென்றால், நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கிறதா இல்லை, நாங்கள் வெண்டு கனகாலம் நாங்கள் கதைக்கிறதுக்கே ஒரு அரசாங்கம் பயப்படுது என்றால் அரசாங்கம் பிளவிடுது என்ற அர்த்தம். எந்த லோயர் சம்பந்தமாகவும் யாருடைய பேரை கெடுக்கிறதுக்காகவும் நான் சொல்லல. எந்த ஒரு கன்சார்ட்ல இருந்து நீங்கள் ஒரு வரியை கொண்டு என்னோட காட்டுவீங்களா இருந்தா நான் சம்பந்தப்பட்ட லோயர் சம்பந்தமா ஒரு வசனம் பாராளுமன்றத்தில் கதைச்சிருக்கிறேன் என்ற பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை கௌசல்யா உங்கள்கிட்ட தெரியல, அது கௌசல்யாட்ட கொடுக்கலாம். ரெண்டாவது, நான் கதைச்ச விடயம் பிழை என்று யாராவது நிரூபிப்பீங்களா இருந்தா, சைல்டு அபியூஸை யாராவது நிரூபிப்பீங்களா இருந்தா, எட்டு வயசு பிள்ளைக்கும் கல்யாணம் கட்டுறது நீதி என்று சொல்லி நீதிமன்றத்தில் நீங்க நிரூபிப்பீங்களா இருந்தா பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை நான் தரலாம். சிங்களத்தை நான் நான் கதைச்சதை சிங்கள மீடியாவில் போட்டிருக்காங்க, அறுநூறு எழுநூறு ஆயிரம். அதுல வந்த என்ன கொமெண்ட் தெரியுமா? Archchuna தான் எதிர்கட்சி தலைவருக்கு பொருத்தமான ஆள் என்று தான் அவங்க சிங்களவர் டைப் பண்ணியிருந்தவங்க. ஏனென்றால் அவங்களுக்கு தெரியும், இது ஒரு நாடு ஒரு சட்டம். நாங்கள் ரெண்டு நாடு கேட்டு தான் அடிபட்டவங்க வழியே ரெண்டு சட்டம் கேட்கல, எங்களுக்கு ஒரு சட்டம் கேட்கல. நான் இன மதங்களை எதிராக கதைக்கிறேன் அரசியலுக்கு பாவிக்கிறோம். அங்கே இருக்கிற முஸ்லீம் அமைச்சர்மாரும் முன்னாள் அமைச்சர்மாரும் மக்களால் விரட்டப்பட்டார்களும் அதே நேரத்துல என்னுடைய முஸ்லீம் என்ற என்னுடைய ரத்தம் என்று கதைச்சிருக்கிறேன். அந்த நான் திரும்பவும் சொல்றேன், முஸ்லீம் மக்களுக்காக இது போய் சேரட்டும். என்னென்றால் நாளைக்கு உங்களுடைய இனத்துக்கு எதிராக யாராவது ஒரு வெண்ண வன்முறையை கட்டவிழ்த்து விடப்பட்டா அந்த முஸ்லீம் இனத்துக்காக வெட்டுவேன்றதுக்கு ரெடியா இருக்கிற அம்ம எம்பிமார் வாங்கோண்டா அதுல முதலாவதா நான் நிற்பேன். உங்கண்டாக்கள் எனக்கு பின்னாலதான் நிப்பினம். என்னடா நான் என்னுடைய முஸ்லீம் மக்களை எப்பயோ சொல்லியிருக்கிறேன், நாங்கள் உங்களை முஸ்லீமா பார்க்கல, நாங்கள் உங்களை தமிழரா பார்க்கிறோம். தமிழ்ல கிறிஸ்டியன் இருக்கலாம், முஸ்லீம் இனம் இருக்கலாம், அல்லது இந்து இருக்கலாம். நீங்கள் எங்களுடைய ரத்தம், உங்களுடைய மதத்தால தான் நீங்க வேறுபட்ட நீங்கள் ஒழிய, நீங்கள் எழுதுற என்னுடைய முக புத்தகத்துல எழுதுற தூசணங்கள் என்ன எழுதினாலும் அது வந்து தமிழ்ல தான் வேறது ஒழிய சிங்களத்துல வாரையில எனக்கு அது கவலை இல்லை. ஆனால் அந்த நான் கதைக்கதை கதைக்க சொன்னதும் அவர்கள்தான், கதைச்சா பிறகு அதை அரசியலாக்கினதும் அரசியல் அவர்கள் தான். அந்த அரசியலை விளங்கின முஸ்லீம் சகோதரங்கள் எனக்கு எத்தனையோ தரம் எடுத்திருக்குது. எங்கண்ட Tamil பாக்ஸ் அல்லது சுரேஷ் அண்ணாண்ட டிக்டாக்லேயும் ஒரு முஸ்லீம் அண்ணாவரால் வந்து கதைச்சவர் தெளிவா சொல்லியிருக்கிறேன், நான் முஸ்லீம் மக்களுக்கு எதிரான ஆள் இல்லை. உங்களுக்கு இப்போ ஒரு கடை ஒன்றை தாண்டி தான் போறேன். இதுல இதுல என்று சொல்லி எல்லாம் பேருந்து நீங்க நாங்கள் எங்க நிக்கிறோம்னு உங்களுக்கு விளங்கும். அங்க ஒரு மாட்டிறைச்சி கடை. நான் உண்மையாவே சாவச்சேரி இருக்க மகனுக்கு ரத்தம் கூட வரணும்ன்றதுக்காக அவனுக்கு ஹீமோகுளோபின் பிரச்சனையா இருந்தேன்னா மாடு அவனுக்கு தெரியாம மாட்டிறைச்சியை போட்டு கொடுக்கணும். நான் அப்படி என்ன சொல்லுவேன், நான் ஓப்பனா சொல்லுவேன், நான் மாடு சாப்பிட்றேன், நான் ஒரு இந்து, என்னோட மாடு சாப்பிட்றேன். இடம்பெயர்ந்து போயிருக்கிற காலத்துல மாட்டிறைச்சி முப்பது ரூபா, கோழி இறைச்சி இருநூறு ரூபா. கிளிநொச்சியில் இருந்தாக்களுக்கு தெரியும், மாட்டிறைச்சி முப்பது ரூபா, கோழி இறைச்சி இருநூறு ரூபா. எங்களுடைய அப்பாட வருமானத்துல அப்ப எங்களுக்கு காசு இருக்கையில கோழி இறைச்சி கோழி இறைச்சி என்ன டேஸ்ட் இருக்க மாட்டேன் எனக்கு தெரியாது. இப்ப இல்லாம அது எல்லாருக்குமே நார்மல் ஆயிட்டு. இடம்பெயர்ந்த காலப்பகுதியில் தொண்ணூறாம் ஆண்டுல இருந்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு, ஏன் ரெண்டாயிரத்தி உம் ரெண்டாயிரமாம் ஆண்டு வரைக்கும் என்னுடைய பதினா நான்கு வரைக்கும் கோழி இறைச்சி என்ன டேஸ்ட் எனக்கு தெரியாது. ஏனென்றால் எங்களுடைய கோழி இறைச்சியோ ஆட்டிறைச்சியோ வேண்டி வா வீட்டை சமைக்கிறதுக்கு எங்களுடைய வருமானம் இருக்கவும் இல்லை. அப்பாவும் காவல்துறையில இருந்தார், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆஹ் அதால நான் நான் நானே சொல்லியிருக்கிறேன், நான் மா மாட்டிறைச்சி என்னால் சாப்பிட முடியும். மாடியில் பண்டியில நகர்வது ஊர்வது எது வேண்டாலும் சாப்பிட்றதுக்கு தெரியாது தயாரா இருக்கேன். நான் ஒரு வேட்டைக்காரன், பேசிக்கலா ஹண்டர். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் வெள்ளக்காரன் மாதிரி I can eat anything. பிரச்சனைக்கு வாரன். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நான் இங்கே வரைக்கல. உண்மையை சொல்றேன், என்னுடைய பர்ஸில் இருந்தது ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய் சொச்சம். அந்த அந்த காசோட தான் நான் யாழ்ப்பாணம் வந்தேன். என்பிபி அரசாங்கம் உங்களுக்கு சைனா ஃபண்ட் பண்ணும், அமெரிக்கா ஃபண்ட் பண்ணும் உங்களோட எலெக்ஷனுக்கு. எனக்கு இந்த ரத்தம் ஃபண்ட் பண்ணினது. நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்துல பதினேழு சபையில பதின் மூன்று சபையை நினைக்கிறேன், பதிமூன்று சபையை ஒரு சுயேட்சை குழுவா லட்சக்கணக்கா கட்டி பே பண்ணினாண்டா என்னுடைய ரத்தம் தந்த காசடா. நீங்கள் எங்க யாழ்ப்பாணம் என்பிபியில திருப்பவும் சொல்றேன், நீங்கள் பாராளுமன்றத்துல என்ன கதைக்காம நீங்க என்னோட சுட்டு சா நான் சாக வேணும்னா எதிர்பார்க்குறீங்க. இந்த ரோட்ல தனியாக தான் போய் கொண்டிருக்கேன். என்ன காண்ற எல்லாரும் சொல்ற பாதுகாப்பை பலப்படுத்திக் கொள்ளு, பாதுகாப்பு சாகிறதுக்கு பயந்தவன் இல்லை. நான் சித்தா என்ன மாதிரி இன்னும் ஆயிரம் அர்ச்சுனாக்கள் உருவாகுவாங்க. அதுல நான் தெளிவா இருக்கிறேன், நல்ல தெள்ள தெளிவா இருக்கிறேன். ஏனென்றால் நான் இதுவரைக்கும் போகல, இந்த தலைவர் இந்த நாட்டை விட்டு ஓடையில. அந்த நேரம் கனவர் கேட்டவ தலைவரை போக சொல்லி, ஆனா தலைவர் ஓடையில. ஏனென்றா அது ஒரு வரலாறு ஆகி போடக்கூடாது. இப்ப மனசாலையும் உடம்பாலையும் சரியா கஷ்டப்படுறோம். ஆனா கண்ணுல கண்ணீரோட தான் சொல்றேன். ஆனால் யா என்ன தூக்கி வச்சிருக்கிற என்னுடைய ரத்த சகோதரங்கள் வெளிநாட்டுல இருந்தவர்கள் கதை கேட்க ஒவ்வொரு விஷயம் தம்பி நீ என்ன நடந்தாலும் நில்லு, நாங்கள் உன்னோட நிப்பம் பண்றது. அவங்க ஒரு காலத்துல கந்தக காற்றுகளையும் சுவாசித்து கொண்டுதான் போய் வெளிநாட்டுல விழுந்தார்கள். பாராளுமன்றத்துல நான் கதைச்சுதான் என்ன மக்கள் தெரியும் மண்டில்ல ராமநாதன் Archchuna வெண்டு கனகாலம் என்பிபிட்ட சொல்லுங்க. இந்த மாதிரி பொதுமக்கள் மிக தெளிவான பதில் சொல்வார்களாம். அடுத்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் உங்களுக்கே தெரியும், சபாநாயகர் என்பவர் பொதுவானால். இதெல்லாம் ஒரு அரசாங்கம், இதெல்லாம் ஒரு நாடு, இதுக்கு உங்களுக்கு எல்லாம் ஒரு பாராளுமன்றம். நாக்க வெட்டி சாங்குடா. இதெல்லாம் ஒரு பாராளுமன்றம். எழுபத்தேழு நாள் எங்களுடைய எங்களுடைய ஸ்டாண்டிங் ஆர்டர்ல இருக்கிறது. தெளிவாக நான் கதைக்கிற ஒரு ராமநாதன் அர்ச்சுனான்ற குரல் உங்களுக்கு கேட்கறது கஷ்டமா இருந்தா அதுதான் தமிழன். இதுவரைக்கும் ஒரு சிங்களவனுடைய எம்பின்ற ஒரு சிங்கள எம்பியை கதைக்க விடாம தடுக்கல, ஒரு முஸ்லீம் எம்பியை தடுக்க விடாம கதைக்கல. ராமநாதன் Archchuna தான் உங்களுக்கு பாராளுமன்றத்துல கதைக்கிறது பயமா இருந்தா, தமிழே கதைக்க தெரியாதவன் யாழ்ப்பாணத்துக்கு அமைச்சரா இருந்தா கதைச்சு சூடு வண்டி சாகிறதுன்றால் நான் சூடு வண்டி சாகிறது தயாரா இருக்கேன். வேணுமெண்டா இதையும் போய் கன்சார்ட்ல போட்டுக்கொள்ளு. உண்ட பாராளுமன்ற பதவியை நான் விட்டுட்டு போறேன். எனக்கு இந்த அரசாங்கத்துல இருந்து இந்த பிச்சை பாராளுமன்றத்துல இருந்து எல்லாம் செய்ய வேண்டிய தேவையே இல்லடா. நான் யாழ்ப்பாணத்து தமிழன். யாழ்ப்பாணத்து தமிழன்றது இன்றைக்கு இல்ல, காலம் காலமா சேர்பொன் ராமநாதன் காலத்துல இருந்து யாழ்ப்பாணத்து தமிழன்ன்றது, அமிர்தலிங்கம் காலத்துல இருந்து யாழ்ப்பாண தமிழன், யாழ்ப்பாண தமிழன். எனக்கு பாராளுமன்றத்துல கதைச்சு தான் நான் வெல்ல வேணும் என்று இல்ல தம்பி. என்பிபி திரும்பவும் சொல்றேன், உங்களை நம்பி எங்கட சனம் வாக்கு போட்டிருக்கு. திருப்பவும் சொல்றேன், நான் உங்களை நம்பி எங்கட சனம் வாக்கு போட்டிருக்கு. பதினாலு வருஷம் என்னுடைய இனத்தை விபச்சாரம் செய்த இனம் இப்ப இன கட்சி, என்னுடைய இனத்தின் அரசியல் விபச்சாரம் செய்த கட்சி உங்களுக்கு இப்ப சொல்லியிருக்கு என்பிபிக்கு சப்போர்ட் பண்ணு. அதே என்பிபிக்கு நான் நானும் சொன்னான். ஆனா பகிரங்கமா சொன்னான், நீங்கள் எங்களுடைய இனத்தை அழிக்கக்கூடிய ஆக்கள். முக்கியமா சில பேரோட பேரையே சொல்றேன், நான் பேரை சொல்ல உங்களுக்கு தெரியும். யாழ்ப்பாணத்துல இருக்கிற என்பிபி எம் என்பிமார் நாங்கள் ஃபேஸ்புக்கில் எல்லாம் இந்த ஆக்கள் சேர்ப்பதில் என்று போட்டிருக்கார். அந்த தம்பி உங்களுக்கு எழுதி படிக்கவே தெரியாது. <laughs> நீங்கள் அப்படி கதைப்பீங்களா இருந்தா எங்களால் எப்படியும் கதைக்கலும். இவ்வளவு காலம் எனக்கு என்ன விளங்கின என்றால் அரசியல் செய்யறதுக்கு படிப்பு தேவையில்லை, முட்டாள்களை அரசியல் செய்யலாம்ன்றதுக்கு நல்ல உதாரணம் எங்களுடைய யாழ்ப்பாணத்து அமைச்சர்கள் உட்பட யாழ்ப்பாணத்து என்பிபி அரசியல்வாதிகள். ஓப்பனா சொல்றேன், ஒரு ஓப்பன் சேலஞ்ச். ஏழு மண்டா பப்ளிக் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு இடத்துல லைவுக்கு வாங்க கதைப்போம். பரவாயில்ல, உங்களுக்கு மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்ண்டா என்னன்னு தெரியாது, அதுக்கு வந்த காசுகள் எங்க போறான்னு தெரியாது. எங்களுடைய சனம் அழியுது, எங்களுடைய இனம் அழியுது. நான் இதை பற்றி கதைக்க விரும்பல. ராமநாதன் Archchuna கதைக்கிறது எட்டு நாள் நீங்கள் பாராளுமன்றத்தை நிற்கிறதால தமிழ் குரல்ல அடைக்கலாம்டா. இரண்டா உங்களுக்கு நல்லாவே தெரியும், Tamil தேசிய கூட்டமைப்பு இப்ப அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்றது ஓப்பனா சொல்லியிருக்கு. ஏனென்றால் அவர்கள் உள்ளூராட்சி சபையில சந்த அமைக்கிறதுக்காக, ஆட்சி அமைக்கிறதுக்காக என்ன எங்கேயும் விலை போவினம். இது ராமநாதன் Archchuna அரசியல். அரசியலா விட்டுட்டு நான் என் உடம்பு நீங்கி போனாலும் என் உயிர் போகாது. யாழ்ப்பாணத்துலதான் திடீரன் எங்க வேணுமென்றாலும் சுடலாம், சுடுறவன் நெஞ்சில சுடு, ஒரு பிரச்சனையும் இல்லை. என்பிபி என்றது ஒரு காலத்துல மக்களோட ரத்தம் கண்ட ஒரு அமைப்பு. ராமநாதன் Archchuna இன்றைக்கு யாருடைய ரத்தத்தையும் காணாதவன். என் ரத்தத்தை கொடுத்த இனத்தில இருந்து வந்தவன், ரத்தத்தை வேண்டி இனத்துல இல்லை. நீங்கள் எங்களை இனத்தை கொத்து கொத்தா கொண்டு இழப்பு. ஆனால் இதே கதையை நாங்கள் பாராளுமன்றத்துல கதைப்போம் என்றதுக்காக நானூற்றி கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் எட்டு நாட்கள் எத்தனையோ மனத்தியாலங்கள் எனக்கு தர வேண்டிய மனத்தியாலங்களை நீங்கள் என்பிபி அரசாங்கம் செய்திருக்கு. இப்ப சிங்கள அரசாங்கத்துல இருக்கிற எதிர்கட்சிக்கும் நான் கதைக்கிற பிரச்சனை. ஏனென்றால் குழந்தைகளை விபச்சாரம் செய்வது பிழை என்று சொன்னவன் நான். அதை அது பிள்ளை என்றால் நான் எனக்கும் ஒரு பிள்ளை இருக்கு பதினோரு வயசுல. என்னுடைய பிள்ளை பதினோரு வயசு, சாப்பிட வழி இல்லை. ஆஹ் அது வந்து எங்கேயாவது கஷ்டப்பிரதேசத்தில் இருக்கென்றால் அதை மதம் மாற்றி கல்யாணம் கட்டி கொடுக்குறேன்னு சொன்னா பிள்ளை என்று சொல்லியிருக்கிறேன். அது யாரும் இல்லை. இவன் வந்தாலும் நான் நீதிமன்றத்துல கொண்டே அதை வழக்கா போட்டு எனக்கு தூக்கு மேடையில போய்க்கலன்னு சொல்லுவேன். ஒரு குழந்தை பிள்ளைய கதற கதற கற்பழித்து நாங்கள் திருமணம் செய்து கொடுக்கிறது அது எந்த ஆகமமா இருந்தாலும் பிள்ளை என்று தான் நான் சொல்லுவேன். நான் எந்த ஆகமத்தையும் சொல்லல. எங்கட இந்து மதம் சொல்லுமா இருந்தால் எட்டு வயசுல கல்யாணம் கட்டிக்கணும்னு சொன்னா இந்து மதத்துல இருந்து இந்துல இருந்தே மாறுவேன். இதே பௌத்த மதம் சொல்லுமாக இருந்தால் எட்டு வயசுல கட்டு கட்ட சொல்லி நான் மாறுவேன். எந்த மதத்தையும் நான் நிந்திக்கல. ஆனால் ஒரு குழந்தை பாடசாலை கைகள், அதாவது பாடசாலை புத்தகங்கள்ல கைகள்ல பேனையை பிடிச்சு எழுதுற வயசுல அந்த பிள்ளையை கொண்டு தானே நடக்காத வயசுல ஒரு வயிற்றுல குழந்தையோட சுமக்க பண்றது பிள்ளைன்ற ஒரு குழந்தை குழந்தை வைத்திய நிபுண நிபுணராக தான் நான் சொன்னான். நான் கதைக்காத கதையை பிமல் ரத்நாயக சொல்லியிருக்கிறார். பிமல் ரத்நாயக சொன்ன கதையை இவர் ஆளுங்கட்சியில இருக்கிற எங்கட சபாநாயகர் சபாநாயகர் ஷேம் ஆன் you, நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கலாம்?
பாராளுமன்றத்தில இருந்து ஒரு வருடம் தள்ளி வைக்கிறேன்டாலும் தள்ளி வைக்கலாம். இது Tamil என்ற குரல். நான் கதைச்சது பிள்ளை என்றா அதுக்கு இன்கொயரி ஃபோன் பண்ணி இருக்கணும். அந்த இன்கொயரியில நான் கதைச்ச கன்சார்ட்டுகள் எடுத்து வாசிச்சு பார்த்துருக்கணும். எடுத்து வாசிச்சு பார்த்த கன்சார்ட்களை நான் எடுத்திருக்கிற வசனங்கள் பிள்ளை என்றால் இதே பிமல் ரத்நாயக்க எழும்பி ஆஹ் என்ன பேர் அவருக்கு, அந்த வெள்ளை அவருக்கு என்ன பேர், தயாசிரிக்கு மீடியா மேனியா என்று சொல்லும் போது, தயாசிரிக்கு மனநோய் என்று சொல்லும் போது மாத்தாத கன்சார்ட் ராமநாதன் Archchuna ஒரு பிழையான விடயங்கள், சமூகத்துல நடக்கிற பிழையான விடயங்களை சுட்டி காட்டி அதுக்கு எங்க நீதி என்று கேட்கல என்னுடைய குரலை ஒதுக்கி இருக்கு. இவர்கள் இந்த முறை குரலை குரலை ஒதுக்கினது என்னத்துக்கு என்றால் அவைக்கு தெரியும் யாழ்ப்பாணத்துல நான் அடிப்பேன் என்று. அடுத்த முறை டிசிசி மீட்டிங்ல இவர்கள் என்ன வெளியே போகணும்னு சொல்லுவார்கள். அமைச்சர் சந்திரசேகர் கை நாட்டு அமைச்சர் சந்திரசேகர் நாளைய டிசிசி மீட்டிங்ல நீர் வெளியே போகணும்னு நான் சொல்றதுக்குரிய சாத்தியக்கூடு நான் போறேன். எனக்கு இந்த அரசாங்கத்துல இருந்து ஒரு நீதியான அரசியல்வாதிகளோட என்னோட இது செய்யலண்டா நான் அரசியலை விட்டு போறேன். எனக்கு அது பிரச்சனையே இல்லை. ஆனா சரியான கவலை என்றா உள்ளூராட்சி தேர்தலில் நான் வெளில போறேன்னு தெரிஞ்ச உடனே அதுக்கு பாராளுமன்றத்துல நான் கதைக்க கூடாண்டா, நான் பாராளுமன்றத்தில் கதைச்சு தான் என்னுடைய சொந்த ரத்தங்கள் எனக்கு ஓட் போட வேண்டிய எனக்கு எந்த தேவையும் இல்லை. இது ராமநாதன் அர்ச்சுனாவின் அரசியல். வெண்டு கனகாலம், நான் வெண்டு கனகாலம் மக்களுடைய மனசுல அரசியல் என்னென்னன்றதை விதைச்சிருக்கிறேன். இப்போ ஒவ்வொரு குழந்தை பிள்ளைக்கு தெரியும் அரசியல் என்றா என்னன்னு. மக்களுடைய மனசுல பாராளுமன்றம் என்றா என்னென்ன என்னென்னு விதைச்சிருக்கிறேன். உள்ளூராட்சி சபை தேர்தல் இந்த முறை கைக்கு வருமாக இருந்தால் உள்ளூராட்சி சபை என்றால் என்ன, அதின் உள்ளூராட்சி சபையினுடைய கடமைகள் என்ன, நாங்கள் எதை செய்யணும்ன்றதை இந்த முறை படிப்பிப்பேன். மாகாண சபை வருமாக இருந்தால் எங்களுடைய என்னுடைய தலைவர் என்னுடைய மதிப்புக்குரிய இளஞ்செழியன் ஐயா வருவாரா இருந்தால் நான் அதையும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறேன். அவருடைய இதே சீட்ல இதே டிரைவரா இருப்பேன். இளஞ்செழியன் சாருக்கு நான் சாகும் வரைக்கும் டிரைவரா இருப்பேன். நான் அதை எப்பயோ சொல்லிப்பட்டேன். வேற எந்த அரசியல் கட்சியும் ஒரு நல்லவரை கொண்டு வராது, இவர் தான் எங்களுடைய தலைவர் என்று. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வாரதே நான் போறதுக்குரிய ஒரு காரணமா இருக்கும். நான் அரசியலை ஒதுங்கி என்னுடைய முழு பொறுப்புகளையும் இளஞ்செழியன் சார்ட்டையும் கௌசல்யாட்டையும் கொடுத்துட்டு போறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். ஏனெண்டா அரசியலுக்கு ஆசைப்பட்டு வரையில தம்பி, அரசியலுக்கு வரணும் ஒன்று கொடி பிடிச்சு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு தெரிவாகி அது பிறகு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கழிச்சு மாகாண சபைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமா வட்டார அமைப்பாளர் கிளை அமைப்பாளர் என்றெல்லாம் வரையில அர்ச்சுனான்றது ஒரு அடையாளம். அந்த அடையாளம் சாகாது. அது அந்த அடையாளம் செத்து மண்ணில் விழுந்தாலும் அந்த பேர் இந்த இந்த தமிழற்ற வரலாறுல இருந்து போகாது. எனக்கு கவலை, எட்டு நாள் கதைக்க கூடாது மீடியா பார்க்கலாம் என்றால் இந்த சபாநாயகர் என்ன என்னன்னு முடிவெடுப்பார்? ஒரு அரசாங்கம் ஒரு எதிர்கட்சியில இருக்கிற ஒருவருடைய குரலை எட்டு நாள் மீடியாவுக்கு வர விடாதென்றால் நான் என்ன பிழை விட்டுருக்கேன்? இதுவரைக்கும் நான் கதைச்ச கன்சார்ட்டுகள் எடுத்த பிள்ளையில Tamil மக்கள் முழுக்க பார்த்திருப்பீங்க. நான் கதைச்சது என்ன பிள்ளை என்று சொல்லுங்க. நான் கதைச்சது பிள்ளை என்றால் அது நீதிமன்றத்துல வழக்கு போடுங்க. நான் அந்த பாராளுமன்றத்துல சிறப்புரிமையை விட்டு நீதிமன்றத்துல வந்து நான் விவாதித்து வெண்டு காட்டுறேன். ஏனென்றால் நான் சமூக அக்கறையோட தான் சில விடயங்களை சொன்னான். கண்ட கண்ட பூடுகளை எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு வீடியோ போடுறாக்கள் எல்லாரையும் இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் இது நாங்கள் அரசியல் மட்டுமல்ல, இந்த சமூகத்தின் கட்டுப்பாடு இருக்குது. நான் விட்ட பிள்ளைகளை சொல்லி என்னை யாராவது அவமதிக்க விரும்பினால் தாராளமாக அவமதிக்கலாம், நான் ஏற்றுக்கொள்வேன். நான் ராமனும் அல்ல சீதையும் அல்ல. ஆனால் இந்த முறை அரசியல்ல வெல்ல வேணுமென்றதுக்காகவும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெல்ல வேணுமென்றதுக்காண்டும் எட்டு நாள் அர்ச்சுனாண்ட குரலை ஒடுக்கி இருக்கிறோம் என்றுதான் அரசாங்கத்தின் வெற்றி என்றா தமிழன் சிந்தி. நான் இதுவரைக்கும் கதைச்ச அவ்வளவு வீடியோவையும் எடுத்து பாருங்க. நான் தமிழாக்கமும் போட்டிருக்கேன் சிங்களத்துல கதைச்சதுல. கன்சார்ட்ல இருந்து எதையுமே நீக்க முடியாது, எந்த வசனங்களையும் நீக்க முடியாது, எந்த விடயங்கள் நான் பிள்ளையா கதைக்கல. ஒரு சில பேர் என்னை பற்றி அவ அவதூறா கதைக்கும் போது அதை விட்டு கொடுத்த அரசாங்கம் அதே நான் பதிலடி கொடுக்கும் போது கன்சார்ட்ல இருந்து நீக்குகிறது. இந்த இதே அரசாங்கத்திடம் நம்பி யாழ்ப்பாணத்தை கொடுக்குறீங்களா? இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலை திரும்ப சொல்றேன், நீங்கள் கொடுப்பீரா இருப்பால் எங்களுடைய எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற எங்களுடைய சொந்த ரத்தங்கள் நீங்கள் விடுவீகளா இருந்தால், உங்களுடைய யாழ்ப்பாணத்துல இருக்கிற உங்களுடைய சொந்தங்கள், வவுனியா மன்னார்ல இருக்கிற உங்களுடைய சொந்தங்கள் மாறி என்பிபிக்கு ஓட்டு போட நீங்க விடுவீங்களா இருந்தால், நானும் இந்த அரசியலில் இருந்து போனால் நீங்க யாழ்ப்பாணத்தை மறக்கலாம். ஆனா நான் போகும்போது என்னுடைய பேரும் போகாது, என்னுடைய உயிரும் போகாது, உடல் வேணுமென்றால் போகும். இது ராமநாதன் Archchuna அரசியல். நான் சரியான கவலையோடு தான் இந்த லைவை போடுறேன்.